இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. விஜயாவின் நண்பர்கள் அவரை வந்து பார்த்து, நீ வெயிட் மிஷினில் வந்து ஏறினால் அந்த மிஷினுக்கு எதுவும் வந்து ஆகிவிடும் என்று சொன்னார்கள். அதற்கு விஜயா, நீயே வந்து ஏறிவிட்டா உன்னை நான் விட வெயிட்டு கம்மி தான் அப்படின்னு சொல்லி கூறிவிட்டு அந்த மிஷினில் வந்து ஏறினா. ஆனால் வந்து விஜயா ஏறிய உடனே மிஷின் வந்து ரிப்பேர் ஆகிட்டு அதற்கு எல்லோரும் வந்து சிரிச்சார்கள். உடனே வந்து விஜயாவிற்கு கோபம் வந்துருச்சு. பிறகு வந்து எதை எதையோ சொல்லி சமாளித்து கொண்டிருந்தாங்க. இதனால் தான் வந்து உடம்பு குறைக்க டயட் இருக்க போவதாகவும் முடிவெடுத்திருக்கிறார். உடனே வந்து 3 மாசத்துல உடம்பை குறைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு சபதம் எடுத்துட்டு சென்று விட்டார். அதன் பிறகு ரோஹிணி மனோஜும் ஸ்டோர் ரூமுக்குள்ள சென்றிருந்தார்கள். அங்க வந்து மனோஜ் வந்து ஒரு கீழே வந்து சைட் அடிச்சு கொண்டிருந்தார். இதை பார்த்த ரோஹிணி ரொம்ப வலி இது தொடச்சுக்கோ என்று கோபமாக கூறினார். இதனை தொடர்ந்து மீனாவும் கார் ஓடும் போது முத்து சில தத்துவ கருத்துக்களை வந்து கூறினார். அப்படியே வந்து மீனாவின் கையை மெதுவாக வந்து பிடிக்கிறார். பிறகு வந்து மீனாவுக்கு கோபம் வர்ற மாதிரி, உனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, காருக்கு ஒன்றுமே நடக்கக்கூடாது என முத்து கூறுகிறார். பிறகு வந்து மீனாவின் நண்பர்களை வந்து காரில் ஏற்றி கொண்டு போகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.